வணக்கம். நிப்டி ஆகஸ்ட் ஃபியூச்சர்ஸ் ட்ரெண்ட் வார அளவில் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆகஸ்ட் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை இந்த வாரம் எப்படி இருக்க போகிறது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட நேரம் காலை எட்டு மணி ஆறு நிமிடம், ஆகஸ்ட் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ லாஸ்ட் வீக் வந்து கடந்த வாரம் க்ளோஸ் ஆனது இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு. முதல்ல ட்ரெண்டு என்னன்னு பார்க்கணும். இப்போ கடந்த வார கேண்டிலை வச்சு செக் பண்ணும்போது, கடந்த வார க்ளோசிங்கை வச்சு சரி பார்க்கும்போது என்னுடைய ஃபார்முலா படி இன்ட்ரா வீக் பேனிக் இருக்கும், அப்புறம் ரீபவுண்ட் ஆயிரும். இதாவது இந்த கடந்த வார ஏற்றம் இருக்குல்ல, இது வந்து ஜென் அதாவது ஜென்யூனான ஏற்றம் அல்ல என்பதை காண்பிக்கிறது. என்னென்னா, எதனால் இந்த ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷார்ட் கவரிங்க நிறையா ஷார்ட் அடிச்சிட்டாங்க, வித் விற்றுட்டாங்க. நெ நிறைய பேர் அளவுக்கு மீறி வி விற்று விட்டார்கள், மாட்டிக்கொண்டார்கள். மாட்டிக்கொண்ட பிறகு இதை வந்து எப்படின்னா, அவங்க வந்து இப்போ ஷார்ட் கவரிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஷார்ட் கவரிங் பண்ண ஆரம்பித்ததுனால இந்த ரீபவுண்டு. சரி, இது எப்போ ரிவர்ஸ் ஆகும்? இந்த ஷார்ட் கவரிங்லாம் ஓவர் ஆன பிறகு ரிவர்ஸ் ஆக வாய்ப்புண்டு. சரி, என்ன நிலைகள் என்று பார்த்தோம்னா, இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு தான் ட்ரெண்டு சைடர். இதற்கும் மேலே வர்த்தகமானால் நான் எதிர்பார்க்கும் ஷார்ட் கவரிங் நடக்க வாய்ப்புண்டு. அப் ட்ரெண்டு, அப் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. சரி, இதற்கும் இருபத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தஞ்சு புள்ளி எண்பதுக்கும் கீழே வர்த்தகமானால் நான் சொல்கிற ஷார்ட் கவரிங் நடக்க வாய்ப்பில்லை. கீழே டவுன் ட்ரெண்டு, டவுன் டார்கெட் இருபத்தி நாலாயிரத்தி நானூற்றி நாலு, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஏழு. சரி, இப்போ மே இதற்கு மேல் கடந்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தா, இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறை கடந்தால் இருபத்தாறாயிரத்தி நாற்பத்தெட்டு வரை போக வாய்ப்பு. ஆனால் அதே சமயம் இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறை கடக்கும்போது திரும்ப ரிவர்ஸ் ஆகி இருபத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறை உடைக்கக்கூடாது. அதை கவனிக்க வேண்டிய அம்சம் அது. அப்புறம் இங்கே கீழ்நிலைகள் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஏழை உடைத்தால் என்ன செய்வதுன்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஏழை உடைத்தால் இருபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு வரை விலை விழ வாய்ப்பு. ஆனால் அதே சமயம் இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஏழை உடைத்து கீழே வரும்போது ரிவர்ஸ் ஆகக்கூடாது, இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி ஏழை கிரா கிராஸ் செய்யக்கூடாது. அதுக்கு தகுந்தாற்போல் வர்த்தகத்தை அமைத்துக் கொள்ளுங்கள். எங்களது யூடியூப் சேனலை மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்தும் போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். மேலும் எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.